அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கோம்னா, தவெக நடத்தும் இரண்டாவது ம மாநில மாநாடு மதுரையில் நடைபெற இருக்கிறது. வருகிற இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை நடக்குது. அதோட நிலைமை எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இது என் இந்த ஏரியா பார்த்திங்கன்னா இது ஒரு ஜங்ஷன். இது தூத்துக்குடி பைபாஸ், தூத்துக்குடி நான்கு வழிச்சாலை. இது வந்து மதுரை லோக்கலில் இருக்கவங்க வந்து ஏபிகே சாலைன்னு சொல்லுவாங்க, அதாவது அருப்புக்கோட்டை ரோடுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த வழி தான் போயிட்டுருக்குறோம். இந்த ரூட்டு வழி பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து வரவங்க, சிவகங்கையிலேருந்து வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரோடு அலௌடு. இதே இது நீங்கள் திண்டுக்கல்லேருந்து வரதா இருந்தால் திண்டுக்கல், கோயம்புத்தூர், சேலம், திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல் இந்த சைடுலேருந்து நீங்கள் வரதா இருந்தால் இந்த ரோடு அலௌடு இல்லை. நீங்கள் எப்படி மாற்றி விடுவாங்கன்னா ரூட்டை, நீங்கள் திருமங்கலம் திருமங்கலம் போய் திருமங்கலத்துலேருந்து லெஃப்ட் எடுக்க சொல்லுவாங்க.
இங்கிட்டு அழகரு, இங்கிட்டு அவர் தலைவர். சரியான போஸ்.
அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியது அவசியம் இல்லை. மேப் போட்டு நீங்கள் வந்தாலும் நீங்கள் மேப் வழியாக நீங்கள் போக முடியாது. நீங்கள் வாடிப்பட்டி, அதாவது திண்டுக்கல் மதுரை சாலையில் வாடிப்பட்டி நீங்கள் தாண்டிட்டாலே நீங்கள் அவங்க அவங்களே ரூட்டு சொல்லிடுவாங்க. போலீஸ் அங்கங்கங்கே போயிருக்காங்க, அவங்களே ரூட்டு மாற்றி விட்ருவாங்க.
ஆ
ஏன்னா நீங்கள் யாருமே சிட்டிக்குள்ளே போயிட வேண்டாம். மதுரை சிட்டிக்குள்ளே எக்காரணத்தை கொண்டு நீங்கள் போயிட வேணாம். டிராஃபிக் ரொம்ப நார்மலாகவே அங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ வர வர எல்லா இடத்துலையும் மேம்பாலங்கள் நடைபெற்றுட்ருக்கு. அதனால் அங்கே சும்மாவே டிராஃபிக்காக இருக்குது. அதனால் யாரும் எக்காரணத்தை கொண்டும் எங்கேருந்து வரவங்களா இருந்தாலும் மதுரை சிட்டிக்குள்ளே போயிட வேணாம். இது எல்லா எல்லா பக்கம்னு வந்தாலும் பைபாஸ்லேயே தான் நீங்கள் போக வேண்டியது இருக்கும் மதுரை இந்த மாநாட்டு திடலுக்கு.
பக்கத்துல வந்துட்டோம் மாப்பிள்ள. போ மாப்பிள்ள, ஓட்டுக்கலாம் வளைஞ்சிட்டோம்.
இது என்னோடய முதல் வீடியோ. அதனால் நான் எனக்கு சரியாக பேச வராது. அதனால் நான் ஏதாவது சின்ன சின்ன தப்பு விட்டுருந்தாலோ தெரியாத வார்த்தை விட்டுருந்தாலோ என்னை மன்னிச்சிடுங்க. இனிமேல் நான் போடுற வீடியோவில் நான் திருத்திக்கிறேன். இப்போ நீங்கள் திண்டுக்கல்லேருந்து வரவங்களா இருந்தால் இந்த ரூட்டு வழி வர முடியாது, இன்னொரு திருமங்கலம் சுற்றி தான் வரணும்.
பறக்குது.
இதே இது நீங்கள் திருநெல்வேலி, தென்காசி, அம்பாசமுத்திரம், நாகர்கோவில் இந்த சைடுலேருந்து நீங்கள் வர விருதுநகர் இந்த சைடுலேருந்து வரவங்களா இருந்தால் விருதுநகர்லேயே உங்களை கட் பண்ணி விட்டுருவாங்க. விருதுநகர்லேருந்து அருப்புக்கோட்டை சாலை வழியாக வந்து இந்த மாநில மா மாநாடு நடக்க வேண்டிய இடத்துக்கு கூட்டு வந்துடுவாங்க.
மாப்பிள்ள லைட் ஹவுஸ் பாத்தியா? இந்த மாதிரி எந்த இதுக்கும் நடந்ததுடா டேய்.
அதனால் நீங்கள் திருமங்கலம் வர முடியாது, விருதுநகர்லேயே உங்களை கட் பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா இங்கிட்டிருந்து வர வண்டி அங்கிட்டிருந்து வர வண்டி நீங்கள் ரொம்ப டிராஃபிக் ஆயிரும். அதனால் நீங்கள் திருநெல்வேலியிலேருந்து வரவங்க, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், தென்காசி இங்கிட்டிருந்து வரவங்களாம் விருதுநகர் வழியாக வந்து விருதுநகர்லேருந்து அருப்புக்கோட்டை வழியாக வந்து இந்த மாநாட்டுக்கு வர மாதிரி வழி வகுத்து வகுத்துருவாங்க. இதே இது நீங்கள் தூத்துக்குடியிலேருந்து வரவங்களா இருந்தால் தூத்துக்குடி அருப்புக்கோட்டை அது ஒரே பிரச்சனை இல்லை, இந்த ரோட்டில் தான் நடக்குது. அதனால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதே நீங்கள் ராமேஸ்வரத்துலேருந்து வரவங்களா இருந்தால் ராமேஸ்வரம், பரமக்குடி, ராமநாடு, இப்படியே மானாமதுரை அப்படி வர்றதுனா இருந்தால் மானாமதுரையை தாண்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் திருப்பாச்சேத்தின்னு ஒரு ரோடு பிரியும். அந்த ரோட்டு வழியாக அருப்புக்கோட்டை வந்து வர மாதிரி பண்ணிடுவாங்க. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரூட்டு மேப் போட்டு வரணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் மதுரை மதுரைக்கு வர மாதிரி நீங்கள் அருப்புக்கோட்டை ரோடுன்னு போட்டாலே பாதி தூரத்துலேயே உங்களை ம வழிமறைச்சி ரூட்டை மாற்றி விட்ருவாங்க. அதனால் நீங்கள் நீங்கள் ஒரு கணக்கு போட்டு வருவீங்க, இந்த ரூட்டில் தான் போகணும்னு. நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த ரூட்டில் வர முடியாது. ஏன்னா மதுரை சிட்டிக்குள்ளே வந்து நீங்கள் போய் வர முடியாது. மதுரை சிட்டிக்குள்ளே யாருமே நுழைய முடியாது, நு நுழைய தேவையில்லை. அப்படி நுழைஞ்சிங்கன்னா ரொம்ப கஷ்டம், டிராஃபிக் ரொம்ப அதிகமாயிரும். இதே திருச்சியிலேருந்து வரவங்களா இருந்தால் திருச்சியிலேருந்து வரவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் மேலூர் தாண்டி மேலூர் அப்படியே ஒத்தக்கடை, அதாவது நீங்கள் அவுட்டர்லேயே தான் வரணும். விரகனூர் சாலை, அதாவது ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்க மதுரையில், விரகனூர் சாலை வழி தான் நீங்கள் வரணும். திருச்சியிலேருந்து திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், இங்கிட்டிருந்து சென்னை, இங்கிட்டு விழுப்புரம், இங்கிட்டிருந்து வரவங்களுக்கு தான் கொஞ்சம் டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்க எப்படி பார்த்தாலும் நீங்கள் மதுரை ஏர்போர்ட் வழி தான் நீங்கள் வந்தாகணும். அந்த ரோடு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதே சிவகங்கையிலேருந்து நீங்கள் இப்போ திருச்சியிலேருந்து வரவங்களாம் இந்த விரகனூர் வேலம்மாள் காலேஜ் வழியாக பைபாஸில் இங்கே மண்டேலா நகர், அதாவது ஏர்போர்ட்டு அந்த வழியாக வந்து நீங்கள் அருப்புக்கோட்டை ரோடு ஜாயின் பண்ணி வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு தான் கொஞ்சம் டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்றவங்களுக்கும் அதிகமாக இருக்கும். அங்கங்கே பிரித்து சுற்றி விட்ருவாங்க, சிட்டிக்குள்ளே விட மாட்டாங்க. ஆனால் திருச்சியிலேருந்து திருச்சி சைடு வரவங்களை மட்டும்தான் கொஞ்சம் உள்ள ஊருக்குள்ளே வர மாதிரி, மதுரை சிட்டி கொஞ்சம் அவுட்டரில் வர மாதிரி இருக்கும், கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். அதனால் நீங்கள் முன்கூட்டி கிளம்பி வர்றது கொஞ்சம் நல்லது. இதே இது நீங்கள் சிவகங்கையிலேருந்து வரவங்கன்னா சிவகங்கை, புதுக்கோட்டை, காரைக்குடி இவங்களாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் மதுரைக்குள்ளே மதுரை ரோடு வராமல் நீங்கள் கொஞ்சம் மானாமதுரை வழியை தொண்டி அந்த பைபாஸில் நீங்கள் பிடிச்சி போகிறது கொஞ்சம் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் இங்கே விரகனூர் சாலை, அதாவது மதுரைக்குள்ளே வந்து நீங்கள் போகிறதா இருந்தால் ரொம்ப கஷ்டம். நீங்கள் அந்த ரூட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் டிராஃபிக் இல்லாமல் போகலாம். இங்கே இப்போ நாங்கள் இந்த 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 ரூட்டு தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரூட்டு தான் உங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வழி தான் நீங்கள் வர முடியும். ஏன்னா மதுரையோட டிராஃபிக்கை குறைக்கிறக்காக இது வழியாக வகுத்து வழி வகுத்துருக்காங்க. இப்போ நம்ம மாநாடு திடலுக்குள்ளே வந்துட்டோம். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் லைட் ஹவுஸு, நல்லா எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்து பண்ணியிருக்காங்க. இன்னும் வேலையெல்லாம் முழுமை அடையலை, இன்னும் மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. ஏன்னா இருபத்தஞ்சாந்தேதி நடைபெற நட இருபத்தஞ்சாந்தேதி நடைபெற இருந்த மாநாட்டை இருபத்தி ஒன்றாந்தேதி மாற்றினது அவங்களுக்கு ரொம்ப பாதிப்பாக உள்ளாச்சு. அப்படி இருந்தாலும் முழுமை அடைஞ்சிருச்சு, ஓரளவு வேலைலாம் எல்லாம் முழுமை அடைஞ்சிருச்சு. இப்போ என்ன இந்த திரை வந்து திரை ஃபிட் பண்ணுறது தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டுருக்கு. அதான் ஐம்பது ஐம்பது திரை கட்டுறாங்க, போடுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் ஓரளவு முடிஞ்சிருச்சு. அப்போ கலையரங்கம் அங்கே வந்து அதை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்குள்ளே இன்றைக்குள்ளே இல்லை நாளைக்குள்ளே எல்லாம் வேலை முடிஞ்சிடும். நாளைக்கே நம்ம தலைவர் விஜய் வந்து இங்கே நாளைக்கே வாராரு, ஒரு நாளைக்கு முன்னாலே வாராரு. அதனால் அதுக்குரிய ஏற்பாடுகள் இன்னும் மூணு நடந்துகிட்ருக்குது.
பாருங்க, விஜய் நடந்து வர்றதுக்கு, அவர் நடந்து வர்றதுக்கு பாதை வந்து அந்த ராம்ப் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் அடி வரைக்கும் நீளத்தில் கொண்டு வந்து கொண்டு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தொள்ளாயிரம் அடி நீளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது முந்நூறு மீட்டருக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ ஏகப்பட்ட இப்போயே நார்மலாகவே கூட்டம் வந்துகிட்டே இருக்குங்க. நார்மலாகவே ஒரு ஐநூறு பேர்னாச்சும் உள்ளே இருக்காங்க. அதாவது மாநாட்டு எப்படின்னு எப்படி இருக்குன்னு வந்து பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர்னாச்சும் இருக்காங்க. அதாவது இங்கிட்டிருந்து ஒரு பத்து பேர் போகிறாங்கன்னா அங்கிட்டிருந்து பார்த்துட்டு வெளியே வரவங்களும் ஒரு பத்து பேர் இருக்காங்க. எல்லாம் சிறு சிறு வயதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறையா பேர் இருக்காங்க உள்ளே. நீங்களே பாருங்களேன், கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் அகலமாக இருக்குது. ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ ரெண்டு கிலோமீட்டர் நீளம், ரெண்டு கிலோமீட்டர் அகலம். இது இது மாநாட்டுக்கு பத்துமான்னு தெரியல. ஏன்னா மதுரையில் நடக்குது மாநாடு. மதுரை மாநாடுன்னும்போது சிவகங்கை சிவகங்கையாக இருக்கட்டும், விருதுநகராக இருக்கட்டும், அருப்புக்கோட்டையாக இருக்கட்டும், இதே நம்ம தேனி, திண்டுக்கல், இதெல்லாம் மதுரைக்கு வந்து லோக்கல் ஏரியா. அதாவது மதுரையிலேருந்து பிரிஞ்ச மாவட்டங்கள் இதெல்லாம். அதனால் இன்னமும் அது லோக்கல் ஏரியாவாக தான் இருக்குது. அதனால் அவங்க இவங்க எல்லாருமே வருவாங்க. ஏன்னா லோக்கலில் தான் நடைபெறுது அப்படின்ட்டு வருவாங்க. அது மதுரையில் நடக்குது அப்படின்னு நினச்சி யாரும் வரமாட்டாங்க. இது லோக்கல் நினச்சி மதுரை மதுரை தான் மதுரையில் தானே நடக்குது, போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு குடும்ப குடும்பமாக வருவாங்க. அதனால் இந்த இடம்லாம் பத்துமான்னு தெரியல. இப்போ மதுரையில் நடக்கிறதுனால இந்த இடம்லாம் பத்துமான்னு நாங்கள் போய் பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் சேர் மட்டுமே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் சேர் கொண்டு வந்திருக்காங்க. இப்போதைக்கு ஒன்றரை லட்சம் சேர் தான் போட முடியும் போல், அவ்வளோ தான் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அதெல்லாம் மும்முரம் நடந்துகிட்ருக்கு வேலை. லாரி லாரியாக வந்துகிட்ருக்குது. நிறையா இப்போ வேலை. இங்கே பாருங்கள், லைட் ஹவுஸ்லாம் இன்னும் முழுமையடையலை. எப்படி பார்த்தாலும் இன்னும் நா நாளைக்கு வரைக்கும் நடக்கும் போல் வேலை. ஆனால் சீக்கிரம் முடிஞ்சிடும்.
இந்த ராம் வளாகத்தில் வந்து இங்கே வந்து.
நாங்கள் எல்லாம் குடும்ப குடும்பமாக தான் வராங்க. இந்த இப்போ நாங்கள் சேரு எல்லாம் வரிசையாக வரிசையாக எடுத்து போட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடும். இங்கே எல்லா பக்கமும் ட்ரோனு தாங்க. மேலே கிட்டத்தட்ட ஒரு பத்து ட்ரோனுக்கு மேலே பறக்குது. எல்லா நியூஸ் சேனலும் இங்கே இருக்குங்க. ஒரு சேனல் ரெண்டு சேனலில் எல்லா சேனலும் இருக்குங்க. எல்லா சேனலுக்காரங்க பார்த்தாச்சு. நியூஸ் சேனல் எல்லாமே இருக்குது. யூடியூபர் எத்தனை யூடியூபர் இருக்காங்க உள்ள, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எல்லோரும் பார்த்தோம், பேசினோம். கிட்டத்தட்ட எல்லோரும் பார்த்து பேசும்போது பார்த்திங்கன்னா எல்லாருமே மதுரையிலேருந்து மட்டும் வரலைங்க, வெளியூர்லேருந்து ஃபுல்லாக வந்திருக்காங்க. இப்போ அங்கங்கே ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இப்போ ஒரு நாளைக்கு முன்னால் வரலாமா, இல்லை அன்னைக்கு இப்போ மாநாட்டு அன்னைக்கு வரலாமான்ட்டு பிளான் பண்ணிட்டு போகிறதுக்காகவே ரெண்டு ரெண்டு பேர் ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து நிறையா பேர் வந்திருக்காங்க. எல்லோரும் வந்திருக்காங்க. ஒருத்தரெல்லாம் நடந்தே வந்திருக்கேன்றாப்புல வேளாங்கண்ணிலேருந்து. அது அது உண்மையாக பொய்யான்னு தெரில, அவர் சொல்லிகிட்டு இருந்தார். மதுரையிலேருந்து நான் இங்கே வேளாங்கண்ணிக்கு வேளாங்கண்ணிலேருந்து நடந்தே வந்தேனே அப்படின்னு சொன்னார். இங்கே பாருங்க ட்ரோனு, நிறையா ட்ரோனுங்க. இது பாதுகாப்புக்காக இப்போ பாதுகாப்புக்காகவும் சரி, இங்கே யூடியூப் சேனல் இது டிவி டிவி சேனல் எல்லாமே லைவ் போயிட்டுருக்குங்க. பிரம்மாண்டமாக இருக்குங்க இது. அந்த கலையரங்கம் முன்னால் பாருங்களேன்.
ராக்கெட் வேகத்தில் போகுது.
இங்கேருந்து இன்னும் பக்கத்தில் போனால் தெரியும். பேனர்லாம் இன்னும் வைக்கலை, ஒன் சைடு மட்டும்தான் வச்சுருக்காங்க பேனர்லாம்.
நைட்டு வந்து
இதான் தலைவர் நடந்து வர பாதை. இன்னும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க கிட்ட போகலாம், கிட்ட போய் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு.
வைப்பாங்க, இங்கே வைக்க வேண்டாம், வெளியில் வைப்பாங்க.
இது ஒரு பகுதி தாங்க கூட்டம். இந்த சைடும் இந்த சைடு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இடத்துல இருக்காங்க. அந்த சைடும் இதே போல் இருக்காங்க. இங்கே இங்கேருந்து பார்க்கும்போது அது யானை அப்படியே ஒரிஜினலாக இருக்க மாதிரியே இருக்குங்க.
சின்ன யானையை இந்த பார்க்குறியா? ஆ
நாங்கள் கிட்டத்தட்ட வெளியிலேருந்து நாங்கள் பார்த்தோம், அப்படியே யானை ஒரு ஒரிஜினலாக யானை எப்படி இருக்குமோ அது போல் இருந்துச்சுங்க. பக்கத்தில் வந்து இன்னும் ஜூம் பண்ணால் பெருசாக தெரியுது, நல்லா பெருசாக இருக்கும் அந்த யானை. ஏகப்பட்ட பேருங்க. இப்போயே இவ்வளோ கூட்டம்.
இதெல்லாம் சும்மா மாட்டுக்கு.
பார்க்குறக்கே கலர்ஃபுல்லாக இருக்குங்க இடம். நீட்டாக, ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அந்த பூ வந்து ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குங்க. மேலே இருக்க அமைப்போல் தான் உள்ளே இருக்குது. இங்கே தான் தலைவர்லாம் உட்காந்துருப்பாங்க.
சும்மா வெறுப்பேத்தி.
இந்த நடந்து போகிறார் பார்த்தீங்களா, அதான் தலைவர் வந்து வர பாதை.
ஏழு பழங்க அவ்வளோ எடுக்க வேண்டான்ட்டேன்.
இங்கே நைட்டும் பகலும் வேலை போயிட்டுருக்குங்க. அவ்வளோ வேலை போயிட்டுருக்கு. நைட்டும் பகலும் வேலை பார்த்துட்ருக்காங்க.
கட்டுப்படி ஆகாது.
பாருங்க, நல்லா தெளிவாக இருக்குது. என்னோடய செல்லில் இவ்வளோ தான் தெரியும் கிளியராக, ஆனால் ரொம்ப நல்லா தெளிவாக இருந்துச்சு நேரில் பார்க்கும்போது. வாங்க அப்படியே வெளியில் போகலாம். இவ்வளோ தான் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. இன்னும் நீ நீ அடுத்த வீடியோ நாளைக்கு கண்டிப்பாக இன்னொரு வீடியோ நான் டவுன்லோட் பண்ணி இன்னொரு வீடியோ எடுத்து போடுறேங்க. ஓகேங்க. பாருங்கள், நாங்கள் வெளியில் போயிட்டு வந்தோன்னே எவ்வளோ காரு எவ்வளோ கார் வந்துருச்சு பாருங்கள். நாங்கள் ரெண்டு மணிக்கு வந்தோம். அதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு பாருங்கள் எவ்வளோ காரு எவ்வளோ பைக்கு வந்துகிட்டே இருக்காங்க, போயிட்டே இருக்காங்க.